வணக்கம் நேயர்களே. குரங்கு குறுக்கே பாய்ந்ததால் உயிரிழந்த 3 பிள்ளைகளின் தாய். இந்த துயரமான சம்பவம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் முல்லைத்தீவு பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த கணவன் மனைவி, அவர்களுடைய 6 வயது பிள்ளை மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பயணித்ததன் நோக்கம் ஒரு மரணச்சடங்கு ஒன்றில் கலந்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் வீதியோரமாக மரத்தில் நின்ற குரங்கு ஒன்று மோட்டார் சைக்கிள் மீது பாய்ந்து அடுத்த பக்கத்துக்கு நகர்ந்திருக்கிறது. மோட்டார் சைக்கிள் பின்னால் இருந்த 35 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயான தனுஷியா என்பவர் குரங்கு பாய்ந்ததில் இடர்பட்டு விழுந்திருக்கின்றார். கீழே தலையில் பலத்த அடிபட்டிருக்கிறது. அவர் உடனடியாக புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கும் அவர் மாற்றப்பட்டார். சிகிச்சை பலனளிக்கவில்லை. துரதிருஷ்டவசமாக அந்த தாயாருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. அந்த குழந்தை மற்றும் கணவன் அவர்கள் தொடர்பான செய்திகள் இல்லை. அவர்கள் மரணிக்கவில்லை. காயங்களுக்கு உட்பட்டார்களா, என்ன மாதிரி காயம் என்ற விடயங்களும் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை, அல்லது காயங்கள் ஏற்படவில்லையா என்பது பற்றியும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தலையில் அடிபட்ட தாய் இறந்திருக்கின்றார் என்ற சோகம் அந்த பிரதேசம் முழுவதையும் ஆட்கொண்டிருக்கிறது. 3 பிள்ளைகளின் தாயான அந்த 35 வயதுடைய இளம் தாய் தான் குரங்கினால் மோதுண்டு தலையில் அடிபட்டு இறந்திருக்கின்றார். பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், வன்னி மாவட்டத்தில் முல்லைத்தீவு, புதுமாத்தளன், ஒட்டுசுட்டான், புதுக்குடியிருப்பு, மல்லாவி, நெடுங்கேணி அந்த பிரதேசங்களெல்லாம் வீதியோரங்களில் வனவிலங்குகள் வரக்கூடிய பாதைகள் கண்டிப்பாக வரும். யானையோ குரங்கோ ஏதாவது கண்டிப்பாக வந்தே ஆகும். ஏனென்றால் காடுகள். அப்பொழுது நாங்கள் மிக அவதானமாக வீதியில் பயணிக்க வேண்டும். பொதுவாக பாருங்கள், பெரிய பெரிய கனரக வாகனங்கள் வருகின்ற பொழுது அவைகளுக்கு பெரிதான பாதிப்புகள் இல்லை என்றாலும் ஹயஸ், பட்டா, மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டிகள் போன்றன தடம் புரளுகின்ற சம்பவங்களை நாங்கள் அதிகமாக பார்த்திருக்கின்றோம். பலர் படுகாயங்களுக்கு உட்பட்டு இறக்கின்ற சம்பவங்களை பார்த்திருக்கின்றோம். விலங்குகளால் மோதுண்டு நீண்ட தூரம் வாகனத்தோடு இழுபட்டு சென்று இறக்கக்கூடியவர்களை பார்த்திருக்கின்றோம். வன்னி பெருநிலப்பரப்பில் அதிகமாக இது இடம்பெறுகிறது. ஏனென்றால் அந்த வீதிகள் காப்பீடு போடப்பட்டு இப்பொழுது நல்ல மாதிரியாக செப்பனிடப்பட்டு நல்ல வீதிகளாக இருக்கிறது. இதனால் அதிகமானவர்கள் மிக வேகமாக கட்டுப்படுத்த முடியாத வேகத்தில் செல்லுகின்ற காரணத்தினாலும் இடையிடையே விலங்குகள் வரக்கூடிய இடங்களை சரியான முறையில் கண்காணிக்காமல் அந்த இடத்தில் வாகனங்களை மெதுவாக செலுத்தாமல் அதே வேகத்தில் பயணிப்பதால் திடீரென்று வீதிக்கு வருகின்ற வனவிலங்குகளால் இவ்வாறான பாதிப்புகளை பலர் எதிர்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இவர்கள் மரணச்சடங்குக்கு போட்டு வீட்டை போய் கொண்டிருந்தவர்கள் குழந்தையோடு தாய் இருந்தபடியால், 6 மாத குழந்தையோடு தாய் இருந்தபடியால் பின்னாசனத்தில் கணவன் ஓரளவு வேகத்தில் தான் வாகனத்தை செலுத்தி இருக்க முடியும், செலுத்தி இருக்க வேண்டும். இருந்தாலும் குரங்கு பாய்ந்ததால் இடரொன்று விழுந்து தலையில் பலத்த அடிபட்டிருக்கிறதாக சொல்லப்பட்ட செய்தி உண்மையில் ஒரு துயரமான செய்தி தான். அந்த குடும்பத்திற்கு நாங்கள் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குழந்தையினுடைய எதிர்காலம், இன்னும் 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய எதிர்காலம் அவ்வளவும் ஒரு தாய் இல்லாத நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடையட்டும். மீண்டும் சந்திப்போம்.